Welcome to all in one Nandini channel. நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிணத்தை கனவுல கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம எல்லாருக்குமே அன்றாட வாழ்க்கையில் தூக்கங்கிறது ரொம்ப ஒரு அவசியமான ஒன்று தான். அப்படி நம்ம தூங்கும்போது ஏதாவது ஒரு நாள் நமக்கு கனவு வரும். அந்த கனவுல பாம்பு, பூனை, தேள், பூரான் இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் நமக்கு மனதுக்கு பிடித்தவங்க, பிடிக்காதவங்க இப்படின்னு எல்லாமே கனவாக வரும். அது ஒவ்வொருக்கு ஒவ்வொரு பலன்களை தருங்க. நாம் காணக்கூடிய கனவு நமக்கு நன்மை தருமா தீமை தருமா அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். நாம் தூங்கும்போது பிணத்தை கனவுல கண்டால் என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற பதிவுகள் தினந்தோறும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே வரோம். பிணம் கனவுல வந்து கண்டீங்க அப்படின்னா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. பிணம் நம் கனவுல வந்தால் நமக்கு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது அப்படின்னு ஒரு அறிகுறிங்க. அதே மாதிரி மரணம் அடைவது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மரணம் அடைவது போல கனவு கண்டால் புதிய நண்பர்களோட அறிமுகம் அதிகரிக்கும். அந்த புதிய நபர் அறிமுகத்தினால நல்லது நடக்கும். பண வரவுகளும் தேடி வரும். வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வருதுங்க. இதே வந்து பிணம் எரிவது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பிணம் எரிவது போல கனவு வந்தால் கனவு காண்பவரோட மனதில் உள்ள அனைத்து கவலைகளும் வந்து நீங்குவதற்கான அறிகுறிங்க. மன அழுத்தம் ஏதாவது இருந்தாலும் அது குறையும். மனதில் நினைத்து நிறைவேறாத காரியம் நிறைவேறுவதற்கு வாய்ப்பும் இருக்குதுங்க. அதே வந்து சுடுகாடு கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கனவுல சுடுகாடு அல்லது சுடுகாட்டுக்கு போவது போல கனவு வந்தால் நம்ம மிகப்பெரிய நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதையும், சுடுகாடு கனவுல வந்தால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே நமக்கு நல்லது தான் நடக்கும். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்தால் அது விரைவில் நீங்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. அதே வந்து பிணம் வந்து எரிவது போல கனவு வந்தால், சுடுகாட்டில் பிணம் எரிவது போல கனவு வந்தால் நம்ம வாழ்க்கையில் நாம் நீண்ட நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நன்மை நமக்கு நடக்க நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றத்தை அடைவீங்க அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தம். பிணம் வந்து தூங்கி கொண்டு இருப்பது, அதாவது பிணம் வந்து தூங்கி செல்வது போ தூக்கி செல்வது போல் பிணத்தை வந்து நீங்கள் தூக்கிட்டு போகிறீங்க, அந்த மாதிரியான ஒரு கனவு வந்தால் நீங்கள் ஏதாவது திட்டமிட்டு செய்ய விரும்பி இருந்த காரியம் அது விரைவில் நடக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இதுவே பிணம் உயிரோடு வருவது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பிணம் உயிரோடு வருவது போல கனவு வந்தால் பயணங்களை குறைத்து கொள்ளுங்க. அதிகமான வண்டி ப பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம். ஏதேனும் உயிர் சேதம் ஏற்படக்கூட வாய்ப்பு உண்டு. அதாவது அதிகமான பயணங்களை குறைத்து கொள்வது நன்மையை தரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தங்க. அதனால இந்த மாதிரி கனவு வரும்போது அது நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். இந்த மாதிரி மனசு கஷ்டப்படுற மாதிரி தீமையான இல்லை வந்து நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்து தீமைகள் ஏற்படுற மாதிரி கனவாக இருந்துச்சுன்னா மனதார உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து அனைத்தும் நல்லவையே நடக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் எப்போதும் போல் உங்கள் வேலையை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் எதுவும் வராது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி, நான் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு. நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு டைம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த டைமை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் வந்துட்டு நான் எவ்வளோ நாட்களில் அது பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, நான் கண்ட கனவுனுடைய தாக்கம் எவ்வளவு நாள் இருக்கும், நல்லதோ கெட்டதோ, அது வந்து எவ்வளோ நாள் இருக்குன்னா ஒரு வருட காலம். அந்த ஒரு வருட காலத்தில் மாறிடும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.